அனைவருக்கும் வணக்கம். அடிக்கடி சிப்ஸ் சாப்பிடுவதால் ஏற்படும் பாதிப்புகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக சிப்ஸ் கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்க அதில் அதிக அளவு உப்பு சேர்க்கப்படுகின்றது. இவ்வாறு உப்பு அதிகம் உள்ள உணவுகளை சாப்பிட்டால் உயர் ரத்த அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மேலும் சிப்ஸ் தயாரிப்பில் பயன்படுத்தப்படும் எண்ணெய் ஆரோக்கியத்தில் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்துகின்றது. சிப்ஸில் உள்ள டிரான்ஸ்பேட் கொலஸ்ட்ராலை அதிகரிக்கின்றது. இதனால் தமனிகளில் இரத்த ஓட்டம் தடைபடுகிறது. இதன் காரணமாக பிற்காலத்தில் இதய பிரச்சனை ஏற்படலாம். அது மட்டுமின்றி சிப்ஸ் உடலில் ஆரோக்கியமற்ற கொழுப்பை ஏற்படுத்துகிறது. இதனால் குழந்தைகளின் உடல் எடை கூடும், உடல் பருமன் பிரச்சனை ஏற்படும். அதுபோல சிப்ஸில் கலோரிகள் அதிகம். எனவே இதை குழந்தைகள் அடிக்கடி சாப்பிட்டால் உடல் எடை ஒரேடியாக அதிகரிக்கும். இன்னும் பல உடல்நல பிரச்சனைகள் வழிவகுக்கும். முக்கியமாக குழந்தைகள் அளவுக்கு அதிகமாக சிப்ஸ் சாப்பிட்டால் புற்றுநோய் அபாயத்துக்கு ஏற்படும். அவர்களுக்கு பிற்காலத்தில் மலட்டுத்தன்மை பிரச்சனை ஏற்படலாம். அதுபோல் குழந்தைகளுக்கு வாயு மற்றும் செரிமான பிரச்சனைகள் ஏற்படுவதுடன் அவர்களின் நோய் எதிர்ப்பு சக்தியும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இவ்வளவு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய சிப்ஸை நாம் குழந்தைகளுக்கு வாங்கி தரலாமா? சிந்திப்போம். நன்றி.